இந்த மகர் ராசிக்காரர்கள் நினைச்ச அந்த ஒரு விஷயம் நடக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு இல்லைங்க நீ நினைக்கிறத நான் என் வாழ்க்கை நடக்க வைக்கணுன்ற போல இவர்கள் ஒண்ணு நினைக்க இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது ஒன்று அப்படின்றது போல வேறு ஒன்னாக மாறி நடக்கும் இப்ப வரைக்குமே அப்படிப்பட்ட விஷயம் நடந்துகிட்டுதான் இருக்கு இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்களுக்கு என்ன சொல்வதுன்னே தெரியல வார்த்தைகளால என்ன சொல்வதுன்னே வெளியே தெரியாம மனசுக்குள்ள ரொம்ப காயப்பட்டுக்கிட்டு இருக்காங்க இவர்கள் ஏன்னா மகர் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்கள் என்பது கொஞ்சம் அதிகம் கொஞ்சம் சொல்ல முடியாது ரொம்பவே அதிகம் தான் சொல்லணும் இப்படிப்பட்ட கஷ்டங்களை ரொம்பவே பரிதவிச்சிருக்கக்கூடிய மகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் மாற்றம் இருக்குமான் எதிர்பார்ப்பு நிறைய இருந்துச்சு உண்மையை சொல்லணும் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே மாற்றங்கள் பெருசா இல்லைனாலும் பரவாயில்லுங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்கிறீர்கள் எத்தனையோ விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் ஏற்படுத்தி இருக்கலாம் ஆனா இனி அப்படிப்பட்ட எந்த ஒரு கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது முழுமையான மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில சந்திச்சு மகிழ்ச்சியா வாழப் போகிறீர்கள் எந்த அளவுக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்க போகுது எந்த அளவுக்கு இந்த மகராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சிறு சிறு துன்பங்கள் வந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் சேர்ந்து நன்மைகள் நடக்கப் போகுது என்பதை பற்றி கொஞ்சம் தெல்ல தெளிவாக இந்த ஒரு பதிவில பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளாய்க்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஏன்னா அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு தெல தெளிவாக புரியும் சரி முதல் விஷயம் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது முதல் விஷயமே இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே தனக்கு பிடிச்ச ஒரு நபரை பிரிஞ்சிட்டு வாழ்ற வாழ்க்கையில இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க யாரும் பிரிஞ்சுட்டு ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களோ அவர்களுடன் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இப்ப வரைக்கும் அந்த வாய்ப்புக்காக நீங்க ஏங்காத நாள் இல்ல தேடி போகாத நாள் இல்லை ஒவ்வொரு நாளுமே இந்த மகர் ராசிக்காரர்கள் அந்த ஒரு சூழ்நிலைக்காகவும் அந்த ஒரு நேரத்திற்காகவும் ஒவ்வொரு நாளுமே தேடி போகிட்டு இருக்கீங்க ஆனா உண்மையை சொல்லணும்னா நீங்க தேடி போகக்கூடிய இந்த ஒரு விஷயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படி தேடிப்போன ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக அமையும் இந்த மகர் ராசிக்காரர்கள் என்னதான் மற்றவங்க மேல ரொம்ப அந்நுனியமான காதலையும் உண்மையான அன்பையும் வச்சிருந்தாலும் நிறைய நேரங்களில் இவர்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள் முக்கியமா சொல்லணும்னா இந்த மகர் ராசிக்காரர்கள் யாரை ரொம்ப அதிகமா நம்புறாங்களோ இவர்கள் நம்பிக்கை கூடிய நபர்கள் தான் இவர்களை முதல் நபராக வந்து ஏமாற்றிட்டு போறாங்க இப்ப வரைக்குமே இனி இப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் என்பது இல்லாமல் கொஞ்சம் தெளிவோடு இருப்பார்கள் இந்த மகர் ராசிக்காரர்கள் மகராசினுடைய வாழ்க்கையில ஒரு நிறைய கனவுகள் என்பது இருக்குங்க கனவுகள் எப்படி சொல்றது ஆசை கிடையாது கனவுகள் எப்படி சொல்றதுனா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நம்ம வாழ்க்கலாம் இப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்ற மாதிரி அது ஆசைன்னு நம்ம பக்கம் சொல்ல முடியாது ஏன்னா இவங்க ஆசை பறந்து இவங்க கனவு கண்டுறது வித்தியாசமா இருக்கும் எல்லாருமே கோடியில செல்வம் வேணும் லட்சத்துல செல்வம் வேணும் நம்ம தான் இங்கே உலகத்துல கொஞ்சம் பணக்காரனா இருக்கணும் எல்லாமே நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நடக்கணும்னு நினைப்பாங்க ஆனா இவர்கள் அப்படி கிடையாது எனக்குன்னு ஒரு குட்டிய ஒரு வீடு சொந்தமா ஒரு குட்டிய ஒரு வீடு எனக்குன்னு ஒரு குடும்பம் அவ்வளவுதான் இதற்கு மேல எனக்கு ஒண்ணுமே இல்லை இதுவே இவங்களுக்கு கனவு கனவாக தான் இருக்கு ஏன்னா இவருடைய வாழ்க்கையில அந்த ஒரு வாழ்க்கைன்றது இப்ப வரைக்கும் நடக்கவே இல்லைங்க இவர்கள் அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காங்க அதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆனா இவருடைய போராட்டமும் கஷ்டமும் இன்றைய வரைக்கும் அந்த உச்சக்கெட்டறி தூரத்துக்கு வரவே இல்லை இந்த ராசிக்காரர்களுக்கு பெரிதும் நண்பர்கள் என்பது கிடையாதுங்க இருக்கிற ஒண்ணு நன்று நண்பர்களும் குறைஞ்ச நாள் வரைக்கும் தான் இவங்க கூட ரொம்ப நாள் பேசுவாங்களே தவிர அதுக்கப்புறம் அவர்களும் இல்லாத தான் ஏற்படும் இந்த ராசிக்காரர்களுக்கு இவர்களுக்கு மனசுல ரொம்ப கெட்டிய கஷ்டம் என்பது ஏற்பட்டிருக்கும் காரணம் தனக்கு இன்னும் ஒரு நண்பர் இல்லையே அப்படின்ற ஒரு விஷயம் சரி நண்பர் தான் இல்ல காதல் இருப்பான் காதல் இருப்பான் என்ற போது பரவாயில்ல இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நம்ம அவங்க கூட சந்தோஷமா வாழ நினைச்சாலும் அந்த ஒரு திசை பக்கம் திரும்பினாலும் இவர்களுக்கு பிரச்சனை தான் ஏன்னா இவர்களுக்குன்னு உரிய ஒரு நண்பரோ இல்ல காதலன் காதலிகளோ யாருமே கிடையாது தனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது இவங்க இருப்பாங்க பையனுக்காக அப்படின்னு யாரையுமே இவங்களால சொல்ல முடியாது ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை இவங்களோட சுற்றிக்கூடிய நபர்கள் யாருமே இவர்களுக்கான இவர்களுக்காக இருக்கிறது கிடையாது அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அவர்கள் வாழ்ந்துக்கிறப்போட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இப்ப வரைக்கும் மனசுல நிறைய விதமான காயங்களையும் கஷ்டங்களையும் பட்டுட்டாங்க இந்த மகர ராசிக்கார்கள் ஏன்னா இவங்களுடைய மனசில் உள்ள காயங்கள்ல அவ்வளவுக்கு பெண்ண என்னங்க காயங்கள் பட்டிருக்க போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தனக்கு பிடிச்சவங்களை தனக்கு முன்னாடியே கண் தன் கண் முன்னாடியே வேறு ஒருத்தவங்களுடைய சேருவதெல்லாம் எவ்வளவு பெரிய காயம் எவ்வளோ பெரிய வருத்தம் அப்படிப்பட்ட ஒரு வருத்தத்தை காயத்தை தன் முன்னாடி தன் வாழ்க்கையில பார்த்திருக்காங்க இந்த மகர ராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்ச ஒரு பெண்ணையும் இல்ல ஆணையும் தன் முன்னாடியே வேறு ஒரு பெண்ணுடனும் ஆணனுடன் பார்க்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கும் இவருடைய வாழ்க்கை அதுவும் காதலனாக அல்ல கணவனாகவோ மனைவியாகவோ இவங்க ரொம்ப காதல் வச்சிருப்பாங்க உண்மையில உயிருக்குயிரான காதலை அவங்க மேல வச்சுருந்துருக்காங்க ஆனா இவங்க போனது இவங்களுக்கு எவ்வளவு பெரிய காயத்தை ஏற்படுத்திருக்குன்னா தன் உயிரையே மாய்த்திக்கலான்ற அளவுக்கு முயற்சிகள் கூட செஞ்சுட்டாங்க மறுபிறவி எடுத்திருக்காங்கன்றாங்க தாங்க சொல்லணும் மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில காதல் போன்ற விஷயங்களாலையும் முக்கியமா உடல் சார்ந்த விஷயங்களாலையும் ரொம்ப பெரிய இழப்புகளை சந்திச்சிட்டாங்க இவர்கள் ஆனா இனி அப்படிப்பட்ட இழப்புகள் என்பது இருக்காதுங்க உங்களுடைய மறுபிறவி என்பது உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களை கொடுக்கும் இதற்கு முன்பே நீங்க கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம நம்ம குழைப்பமா மாட்டோம்ன்ற அளவுக்கு உங்களுடைய மனசு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கும் கண்ணீர் விட்டுருப்பீங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயமும் என்பது உங்களுடைய வாழ்க்கைய இருக்காது நீங்க எந்த ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப பயந்தீங்களோ அந்த ஒரு பயத்தின் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் முக்கியமா தொழில் தொடங்க நிற்கக்கூடிய இந்த மகராசினுடைய வாழ்க்கையில தொழில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்கிறீர்கள் முக்கியமா தொழில லாபமே இல்லைன்னு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க இப்ப வரைக்குமே சொல்ல போனோம் ஆனா இனி தொழில இந்த உச்சத்தினுடைய லாபத்தை நீங்க பார்ப்பீங்க ஆனா ஒரு விஷயம் தொழில் தொடங்கக்கூடிய நபர்களும் சரி தொழில் செய்யக்கூடிய இந்த மகராட்சிக்காரர்களும் சரி அந்த இடத்துல நீங்க கொஞ்சம் நியாயமா இருக்கக்கூடிய விஷயங்கள் என்பது இருக்குதுங்க நீங்க எந்த அளவுக்கு நியாயமா இருக்கீங்களோ எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயங்கள்ல நீங்க தேர்ந்தெடுத்து முயற்சி பண்றீங்களோ அப்போது தாங்க உங்களுடைய வாழ்க்கையில அது பலனளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு உங்களுடைய புத்தி சிந்தனைகள் என்பது தவறலாக இருக்கு ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் நீங்க வந்து குறைஞ்ச விஷயங்களை செஞ்சு லாபத்தை மட்டும் பெருசாக எடுத்துக்கணும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஏமாத்தி நமக்கான விஷயங்களை நம்ம எடுத்துக்கலாம் நீங்க முயற்சி செய்ய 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 உங்க வாழ்க்கையில நீங்க பின்னோக்கி போறீங்க ரொம்ப ரொம்ப பின்னோக்கி போறீங்க கொஞ்சம் தூரம் இல்லை ரொம்ப பின்னோக்கி போறீங்க ஏன்னா நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு சரியானதாக தான் இருக்கும் உண்மையை சொல்ல நீங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரிங்க அது உங்களுக்கு ரொம்ப பெரிய சரியான ஒரு விஷயமா இருக்கும் ஆனா உண்மை என்னன்னா உங்களுக்கு சரியா இருப்பது மத்தவங்க யாருக்குமே சரியா இருக்காது அது போலதான் இந்த மகாரலாசனுடைய வாழ்க்கையில இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லோருக்குமே சரியா படுமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது இவர்களுக்கு சரியா படக்கூடிய விஷயங்கள் பல நபர்களுக்கு தப்பாப்படும் அதனால உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு சில விஷயங்களை இலக்கு நேரிடலாம் நீங்க முடிஞ்ச அளவுக்கு தனிமரமா எல்லா விஷயத்தையும் முயற்சிக்காமல் தனியா இருந்து எல்லாத்தையும் செய்யாம உங்களுக்கு நெருக்கமான நபர்கள் உங்களுக்கு நம்பிக்கை கூடிய நபர்கள் யாரோ அவர்களை வச்சு எல்லாத்தையுமே செய்யுங்க தொழில அப்படி பொழுது மிகப்பெரிய அளவிலான லாபத்தை நீங்க சந்திக்க முடியும் ஏன்னா தொழிலை பொறுத்த வரைக்குமே தனியா இருந்து நம்ம பெருசா சாதிச்சுலாம் நினைஞ்சிங்கன்னா முடியாது கண்டிப்பா ஒரு உண்மையான நம்பிக்கைக்காக ஒருத்தர் இருக்க வேண்டும் அது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கலாம் இல்ல அண்ணன் தம்பி உறவுல இருக்கலாம் இல்லை அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உறவுகள் இருக்கலாம் இல்லைனா நெருங்கிய நன் நண்பர்களாக இருக்கக்கூடிய ஒரு உறவா இருக்கலாம் யாராக இருந்தாலும் ஒருத்தர் இவருடைய துணைக்கு இருந்தால் மட்டுமே தான் இவர்களால் எந்த ஒரு விஷயத்தையுமே அந்த தோத்த இடங்கள்ல இருந்து சொல்றேங்க மீண்டு ஜெவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் இல்லைங்க நான் தனியாக தான் எல்லாமே செய்வேன்னு போனீங்க அப்படின்னா இந்த மகராசிக்கார்களை பெரிதும் மாற்றம் என்பது இருக்காது நான் சிம்பிளா சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கையை இதற்கு முன்னாடி நான் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்கேன் இல்லையா நடந்திருந்தா மட்டுமே நீங்க இப்படிப்பட்ட விஷயங்கள் நம்புங்க இல்லைன்னா நீங்க இதை நம்பணுன்றது கட்டாயம் கிடையாது ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே பயம் என்பது இருக்கும் வாழ்க்கையில இந்த மகராசிக்காரருக்கு ஒரு விஷயத்தை சொல்றேன் இது உண்மையாக நடக்கக்கூடிய விஷயம் தான் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இது இருக்கா இல்லையுன்னு மட்டும் சொல்லுங்க சரிங்களா சின்ன வயசுல இருந்து நீங்க ஒரு பதினெட்டு வயசு வரைக்குமே ரொம்ப தைரியமா இருந்திருப்பீங்க செம்மையா கோவப்படுவீங்க யாரா இருந்தாலும் பார்க்க மாட்டேங்க எதிர்த்து எடுத்து பேசுவீங்க ரொம்ப அவங்க கூட சண்டை போட பாப்பீங்க ஆனா பெற்றவங்களை பார்த்தா மட்டும் ரொம்ப அமைதியாவே ரொம்ப அமைதியா இருக்கக்கூடிய மௌனமா இருக்கக்கூடிய ஒரு நபரா மாறிடுவீங்க ஏன் தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அக்கா தங்கச்சி கூட ரொம்ப சண்டைப்படுவீங்க ஆனா வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தா ரொம்ப அமைதியா இருவீங்க முக்கியமா வீட்டில் இருக்கவங்க மேல உங்களுக்கு கொஞ்சம் மரியாதை மதிப்புன்றது ரொம்ப அதிகமாவே இருக்கும் மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பை விட உங்களுக்கு ரொம்ப அதிகமா கொடுப்பீங்க சின்ன வயசுலயே நீங்க வேலைக்கு போக வேண்டிய நிலைமைன்றது ஏற்பட்டு இருக்கும் குடும்ப கஷ்டத்தினால அது மட்டும் இல்ல இந்த மகராசியினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே பெரிய ஒரு சில நேரங்கள்ல உடலான நோய் உபாதிகள் என்பது கொஞ்சம் அதிகமாவே வந்திருக்கு இப்ப வரைக்கும் சொல்ல போனா நோய் உபாதிகள் என்பது கொஞ்சம் அதிகமாவே உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு நீங்க அதை தீர்த்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக பல ஆயிரங்கள் செலவு பண்ண வேண்டிய நிலைமைங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கு இப்ப வரைக்குமே நீங்க அந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளை தீர்ப்பணும்ன்றதுக்காக உங்ககிட்ட இருக்கக்கூடிய செல்வங்களை நீங்க நிறைய செலவு பண்ணிருக்கீங்க இப்ப வரைக்கும் ஆனா முழுமையான தீர்வுங்கிறது நிறைய நேரங்கள் கிடைக்கல இதெல்லாமே இது நடந்த விஷயம் இல்லைன்னு சொல்லுங்க பார்ப்போம் உங்களுடைய வாழ்க்கையில இது எல்லாமே கட்டாயம் நடந்திருக்கும் அது இல்லை நீங்க சிறு வயதுல காதலித்த அந்த பெண்ணோ இல்ல ஆணையோ நீங்க இழக்க வேண்டிய நிலம் என்றது ஏற்பட்டிருக்கும் திருமண வாழ்க்கையில ஓரளவுக்கு சந்தோஷங்கள் கிடைக்கும் ஆனா பெரிய அளவுல அந்த ஒரு வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு திருப்திகரமா இருக்காது அங்கேயும் ஒரு சில மனச சங்கடங்கள் பிரச்சனைகள் ஏற்படுவதால ஏன்னா இது எப்படிப்பட்ட வாழ்க்கையில சிக்கிக்கிட்டமே என்ற வருத்தம் என்பது அதிகமா இருக்கும் சொந்த வீடு காட்டணும்ன்றது பல வருஷங்கள் கனவு ஆனா இன்றைய வரைக்கும் முழுமையான நிறைவுகள் என்பது நிறைவேறலை நீங்க அதற்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க ஒவ்வொரு நாளுமே ஆனா உங்களுடைய போராட்டம்ங்கிறது மிகப்பெரிய அளவில தோல்விகள் ஏற்படுத்திருக்கே தவிர எந்த ஒரு இடத்திலும் வெற்றிகள் என்பதை ஏற்படுத்த வாய்ப்புகளை கிடைக்காம போயிடுச்சு இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு ஆனா இனி இது எல்லாமே மாறி நல்லது நடக்க போகுது நான் சொல்லிருக்கக்கூடிய விஷயங்கள் நடந்திருக்கா இல்லையான்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க இல்ல இது நடக்கவே இல்லைன்னா அது உங்களுடைய விருப்பம் தான் ஆனா கண்டிப்பா இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும் நூறு சதவீதம் இது உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கும் இப்படிப்பட்ட வாழ்க்கைகளை தவிர்த்துட்டு தான் இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு இருக்கும்னு நினைப்பீங்க அந்த ஒரு வாழ்க்கையை தான் நீங்க இழந்துட்டீங்கன்னு நினைச்சு வர்த்தப்பட்டீங்களோ எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் நினைச்சு கலங்கினீங்களோ அது எல்லாமே மாறி நல்லதாக நடக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் எந்த ஒரு விஷயத்தினச்சும் இந்த மகர ராசிக்காரர்கள் கவலைப்பட்டு காணிவிட வேண்டிய அவசியம் இல்லை முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க வேண்டிய நேரம்